அதாவது 3 அடிக்கு 1 அடி செடி விட்டுருக்கோம். ஒவ்வொரு செடியும் வந்து 3-3 அடிக்கு வித்தியாசம் இருக்கும். இப்போ வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து 3 கிலோவிலேருந்து 2.5 கிலோவிலேருந்து 3 கிலோ விதை அளவு தேவைப்படும். இது பார்த்திங்கன்னா ஒரு 10 நாளில் வந்து தண்ணி பாய்ச்சுவோம். அதை உயிர் தண்ணி விட்டுட்டு 10 நாள் கழித்து தண்ணி பாய்ச்சுவோம். அதுக்கப்புறம் களை எடுத்து விட்டுட்டு இதில் வந்து நம்ம ட்ரைகோடர்மா விரிடி, சூடோமோனஸு இதெல்லாம் வந்து எருவில் கலந்து நாங்கள் அந்த வாய்க்காலுக்கு போட்டு விட்டதுனால நோய் எதுவும் வரல. இப்போ இது வந்து நாங்கள் நடவு செஞ்சு 3 மாதம் ஆச்சு. 3 மாதத்தில் பார்த்தீங்கன்னா அங்கங்கே ஒவ்வொரு காய் வந்து வெடிக்க ஆரம்பிச்சிச்சு. இந்த மாதிரி காய் வெடிச்சிருந்தாத்தே நம்ம காய் வந்து ஒடிக்கிறதுக்கு தயாராகும். இந்த காயை பார்த்திங்கன்னா நம்ம ஒடிச்சு நம்ம சாக்கில் அப்படியே கட்டி போட்டிருந்தோம்னா பூராமே இந்த கலரில் வந்துடும். அப்புறம் வந்து நம்ம மிஷினில் கொடுத்து உடச்சி பருப்பை தனியாக இதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இதை பார்த்தீங்கன்னா எல்லா பயிர்லையுமே ஆமணக்கு சாகுபடி செய்கிறது வந்து ஊடு பயிராகவும் பயிரிடலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா பூச்சி இதில் வந்து நல்லா விரும்பி உக்காரும். இதில் பறக்கிற சாருன்ற பூச்சியிலேருந்து புழுவில் புரோட்டீனியா புழுவிலேருந்து இந்த ஆமணக்கு செடியை வந்து விரும்பி சாப்பிடும். அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இந்த இதுக்கு வந்து இந்த சின்ன சின்ன வண்டுகள் பூச்சிகளுக்கெல்லாம் வந்து மெட்டாரைசியமும் வெர்டிசிலியமும் 10 லிட்டர் தண்ணிக்கு வந்து 100 கிராம் அளவில் எடுத்து நல்லா எல்லா இடத்துலையும் நனைகிற மாதிரி எடுத்தோம்னா இந்த மாதிரி கோலப்பூச்சி அந்த மாதிரி பூச்சிகள்லாம் விழுவாது நமக்கு. இதை வந்து காயை ஒடிச்சு நாங்கள் மிஷினில் கொடுத்து தான் உடச்சி 1 கிலோ ஆமணக்கு விதை வந்து 50 ரூபாயிலேருந்து 80 ரூபா வரல போய்கிட்டு இருக்குது. இப்போ இது வந்து எந்த செலவுமே இல்லை, நமக்கு நல்ல லாபம்தான் ஆமணக்கு சாகுபடி செஞ்சால். எல்லாருமே வரப்பு பயிராகவும் போடலாம். இப்படி நிலம் சும்மா இருந்தால் தரிசு நிலமாக இருந்துச்சுன்னா நம்ம தண்ணி பாய்ச்சாமையே இந்த மாதிரி கூட போட்டு விடலாம். ரகம்னா இது ஒட்டு ரகங்கிறதுனால நமக்கு நிறையா நல்லா உயரமாக வளராமல் சிம்பு வெடித்து காய் நிறையா பிடிக்கும். அது இதில் ஒரு நமக்கு நல்ல லாபம். ரொம்ப நன்றி.